நாம் இன்றைக்கி இந்த பதிவில் சோமநாதேஸ்வரர் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சோமநாதேஸ்வரர் ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் ஆற்காடு வட்டத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தெற்குலையும் ஆரணிக்கு வடக்கே 17 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த இரண்டு ஊர்களையும் இணைக்கிற சாலையில் இருக்கிற திமிரி அப்படின்ற பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் ரொம்ப ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவில் பழமையான கோவில் அப்படின்றதையும் தாண்டி இங்கே இருக்கிற பாஷாண லிங்கமே இந்த கோவிலுடைய தனிச்சிறப்பாக இருக்குது. வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த பகுதியை வந்துட்டு விஜயநகர காலத்தில் இருந்த சிற்றரசர்களான திம்மிரெட்டி பொம்மிரெட்டின்றவங்க தான் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு கீழே இருந்த அவர்களுடைய வழித்தோன்றலான சதாசிவராயர் அப்படின்றவர் இந்த பகுதியை வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காரு. தன்னுடைய நாட்டில் திடீர்னு ஏற்பட்ட பிணி மற்றும் வறுமை காரணம் வந்து இவரை வந்து ரொம்ப சிந்திக்க வச்சிருக்கு. அதனால் இந்த வறுமையும் பிணியும் நீங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விரும்புகிறாரு. ஸோ அதுக்காக தன்னுடைய ராஜ வைத்தியராக இருந்த கன்னிகா பரமேஸ்வர அனந்தர் அப்படின்றவர்கிட்ட போய் இதுக்கான வழியை வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவரும் 12 ஆண்டு கால உழைப்பின் பயனாக குறிஞ்சி மலருக்கு ஒப்ப தன்வந்திரி வைத்திய முறையில் நவபாஷணத்தில் ஒன்றான திமிரி பாஷாணத்தை கண்டெடுக்கிறாரு. இந்த திமிரி பாஷாணத்தையே வச்சு தெய்வாம்சமும் மருத்துவ குணமும் ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய வகையில் சோமநாத ஈஸ்வர பாஷாண லிங்கத்தை வந்து வடிவமைக்கிறாரு. ஸோ இந்த திமிரி அப்படின்றதுக்கு வந்து தீ அப்படின்றது பொருள். இது திமிரின்ற ஒரு பாஷாணத்தை வச்சு செய்யப்பட்டதுனாலே இந்த பகுதி நாளடைவில் திமிரி அப்படின்ற பெயர் காரணமாகியிருக்கு. இந்த லிங்கத்தினுடைய உயரம் 6 அங்குலம் மட்டுமே அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. கிபி 1379 தைத்திங்கள் திருவாதிரை நன்னாளில் வந்து திமிரி கோட்டையின் பகுதியில் அப்போதைய ஸ்ருங்கேரி மடத்தின் 12வது பட்டம் சங்கராச்சாரியாராக இருந்த அவருடைய ஆசீர்வாதத்தோட பிரதிஷ்டை செய்கிறாங்க. இந்த லிங்கத்துடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிங்கத்தோடைய அபிஷேக தீர்த்தத்தை வந்து நம்ம 48 நாள் குடிச்சிட்டே வந்தோம்னா நம்ம உடலில் உள்ள பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வாக அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் பயனடைஞ்சதாகவும் சொல்கிறாங்க. நாங்கள் போயிருந்தப்பவும் டெய்லியுமே அபிஷேகம் நடக்குதுன்னு சொல்லி அந்த தீர்த்தத்தை கொடுத்துருந்தாங்க. வர்ற எல்லாருக்குமே தீர்த்தம் வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. இப்பேற்பட்ட கோவில் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் இந்த கோவில் வந்து இந்த கோவிலில் பிரதிஷ்டை பண்ண லிங்கம் அப்படியே இருந்ததா அப்படின்னா கிடையாது. அது வந்து இடையில வந்துட்டு காணாமல் போயிருச்சு கிட்டத்தட்ட 500 வருடம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலப்போக்கில் ஆற்காடு நவாப்புடைய படையெடுப்பு ஆரம்பித்ததுக்கப்புறமா வேலூர் கோட்டையும் பிடிபட்டிருக்கு. புராதன சின்னங்கள், ஆலயங்கள் இப்படி எல்லாத்தையுமே கொள்ளையிட்டு போக ஆரம்பித்தாங்க. இந்த கொள்ளையிலிருந்து காக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்ச கன்னிகா பரமேஸ்வர வைத்தியர் என்ன பண்ணியிருக்காருன்னா, லிங்கத்தின் மீது தேன்மெழுகு பூசி வேதியியல் கலவையிலான கூர்ம வடிவம், அதாவது ஆமை வடிவ கவசத்துள்ள வச்சு எந்த காலத்துலேயும் அழியாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக புவியியல் தத்துவத்தின்படி முக்கோண பெட்டகத்துக்குள்ளே வச்சு ஆலய திருக்குளத்தில் கிபி 1454 புதைச்சி வச்சுட்டு கிளம்புறாரு. இவங்க கிட்ட பிடிபற்றக்கூடாது அப்படின்றதுக்காக தன்னுடைய குழுவினரையும் வர சொல்லி அங்கிருந்து காஞ்சி எல்லைக்கு தப்பிக்க முயல்றாரு. அப்போது முகலாய சிப்பாய்கள் கிட்ட பிடிபட்டு ஆனைமண்ணூர் அடுத்து இருக்கிற ரேணுகாம்பாள் கோவில் முன்னாடி கொண்டு வந்து இவங்களை வைக்கிறாங்க. அங்கே அவங்கள வந்து யானை காலால் மிதிப்பட செய்து கொல்லவும் முடிவு செய்யப்படுது. அப்போது இன்னொரு பிறவி இருக்கும்னா அந்த பிறவிலையும் நானே வந்துட்டு இந்த ஈசனை வந்துட்டு பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லிட்டு இறந்தும் போகிறாரு. பாசானலிங்கம் மறைக்கப்பட்டு 500 ஆண்டுகள் உருண்டோடினதுக்கப்புறமா 1985ஆம் ஆண்டு ஐயப்பன் ஆலயத்தை வந்து திமிரி கோட்டை பகுதியில் AS Radhakrishnan அப்படின்றவர் நிர்மாணிக்கிறாரு. ஆனால் அந்த கோவிலை முடிக்க முடியல. எதனால் இப்படி ஆகுதுன்னு அவருக்கு ஒரு சந்தேகம். அதனால் வேலூர் திரு ஜெயஹரி அப்படின்றவர்கிட்ட கந்தன் நாடி ஓலைச்சுவடியை வாங்கி பார்க்குறாரு. அந்த ஓலைச்சுவடியை அவர் பார்க்கும்போது அதில் வந்துட்டு அந்த புதைத்த லிங்கத்தை புதைச்சி வச்ச அரசவை மருத்துவருடைய மறுபிறவி தான் இந்த ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. உடனே ராதாகிருஷ்ணனும் அதை வந்து ஒரு ஆர்வம் கொண்டு அந்த லிங்கத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. அப்போது 500 ஆண்டுகள் புதையிட்டிருந்த பாஷாண லிங்கத்தில் இருக்கக்கூடிய கதிர்வீச்சு வந்து பாதிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக குற்றாலத்தில் உள்ள செண்பகாதேவி கோயில் புத்துலேருந்து ஒரு முத்து கிடைக்கும், அதை வந்து எடுத்துகிட்டு வந்து வெள்ளி மோதிரமாக அணிஞ்சிக்கிட்டு எடுங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அதனால் அது அதே போல் செஞ்சு அவரும் அந்த மோதிரத்தை போட்டுக்கிட்டு அந்த பணியை வந்து மேற்கொள்கிறாரு. கோயில் ஊர் பொதுமக்களும் வந்துட்டு உதவி செய்கிறாங்க. 32 அடி ஆழத்துலேருந்து இந்த லிங்கத்தை மீட்டெடுக்கிறாங்க. மீட்டெடுத்து அந்த லிங்கத்தை வந்து திரும்பவும் எல்லாம் சுத்தம் செஞ்சு வந்துட்டு பிரதிஷ்டை பண்ணுறாங்க. பிரதிஷ்டை பண்ணி திரும்பவும் மக்களுடைய பார்வைக்கும் கோயிலில் வந்துட்டு எல்லாரும் சாமி கும்பிட்றதுக்கு ஏற்றார் போல் வந்துட்டு அதை வடிவமைச்சு நிர்மாணிக்கிறாங்க. இன்றளவும் பார்த்திங்கன்னா அந்த லிங்கத்துக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த அபிஷேக தீர்த்தத்தை வந்து பொதுமக்களுக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்காங்க. இந்த தீர்த்தத்தை குடிக்கும்போது நிறைய வியாதிகள்லேருந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி இன்றளவும் சொல்கிறாங்க. நாங்கள் போயிருந்தப்போ எங்களுக்கும் அந்த தீர்த்தம் கொடுத்தாங்க. யாருக்கேனும் உடலில் வந்துட்டு தீராத பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு முயற்சியாக கூட இந்த கோவிலில் வந்துட்டு நீங்கள் தீர்த்தம் வாங்கி 48 நாள் அருந்தலாம். மொத்தமாக அபிஷேகம் பண்ணி அவங்க பாட்டிலில் கூட ஊற்றி கொடுக்குறாங்க. ஸோ அதை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் இது பண்ணலாம். மற்ற நாட்களில் வந்துட்டு தேன் அபிஷேகமும் செய்கிறாங்க. அந்த தேனும் அவங்க வந்து விற்பனையாகவும் கொடுத்துட்ருக்காங்க மொத்தமாக வாங்கிட்டு போகிறதுக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தேவை இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த கோவிலை பற்றி நான் சொன்னதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த மாதிரியான ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.